வணக்கம் நண்பர்களே, என்னுடைய நீண்ட நாள் ஒரு கனவு இன்றைக்கி நிறைவேருக்கு. இன்றைக்கி காலையில் வந்து கார்டனில் பார்த்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டேன் நான். ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசை, இந்த ஒன்றை வளர்க்கணும். சரி, எல்லா செடியும் வளர்த்துட்டேன், இந்த செடியை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு முடியல. நிறைய தோல்வி தான் கிடச்சிது. ஆனால் இன்றைக்கி காலைல பார்க்குறப்போ எனக்கு நல்ல ஒரு வெற்றியாக இருந்தது. அதுதான் என்னான்னு சொல்லி பார்த்தா அதை பாருங்கள், இவர் தான். இவங்க வந்துட்டாங்க. காலைல வந்து பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா ஒரு பெரிய ஒரு சாதனை பண்ணிட்ட மாதிரி ஒரு நினைப்பு எனக்கு. எவ்வளோ டஃப்பாக அந்த செடியெல்லாம் வந்து நான் வளர்த்துட்டேன். மாடியில் வந்து ஃபெயிலியர் ஆனால் கூட விட மாட்டேன், வளர்த்துட்டேன். அதே மாதிரி இவரையும் விடாமல் வளர்த்து இன்றைக்கி பார்க்குறக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் நிறையா மீனுங்கள்லாம் விட்டுருக்கேன். அந்த மீனுக்கு இன்றைக்கி இரை போடுறப்ப தான் இந்த பூவை பார்த்தேன். வந்து விட்டாள் எங்கள் தோட்டத்துக்கு இவள். நீங்களும் ஒரு வாழ்த்து சொல்லுங்களேன் இவளுக்கு. Thank you.